அனைவருக்கும் வணக்கம். சத்தியமங்கலம் பக்கம் சின்னசாமி ஐயா தோட்டம் இருக்குது. சென்னைக்காரங்க தோட்டம்னு சொல்லுவாங்க. இந்த தோட்டத்தில் இந்த தண்ணியை பாருங்கள், தண்ணி பாருங்கள். பெரிய குளம் மாதிரி அமைச்சு சுற்றி மனம் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை பயிற்சியும் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே கிளாஸ் நடந்துகிட்டு இருக்குது. அடுத்து வர்றவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக நடத்துறதுக்காக சில முயற்சிகளும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், நல்ல ஒரு தண்ணி பாருங்கள். ஆத்தண்ணி வருகிற ஒரு குளம். இந்த குளத்தை வந்து மக்களுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்த கிளாஸில் அட்டன் பண்ணுங்கள். இந்த இன்பத்தை ஆனந்தமாக அனுபவிங்க.